வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5 வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். மீனம் ராசி அன்பர்களே, உங்க ராசிக்குள்ள வருடக்கோளான சனி பகவான் வக்கரகதியில் தொடர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே செப்டம்பர் 29 அக்டோபர் 5 வரை கூடிய இந்த வாரத்திலே எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவான் பிரயாணம் செய்ய போகிறார். மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல உடனே உங்களுக்கு ஒரு ராசியில 10ஆம் இடத்திலிருந்து பயணம் அப்படின்னு புரிஞ்சு கொள்ளுகிறோம். தொழில் ஸ்தானத்திலிருந்து அவர் வரார். நார்மலாகவே சந்திரன் தொழிலில் இருந்தாலே சந்தோஷத்தை கொடுப்பார். மனசில் சந்தோஷம் நிறையா இருக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு வாரம். ஆஃபீஸ் என்விரான்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும் எல்லாருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைய போகிறது. அதனால் வீட்டில் இருக்கிறத விட வெளியில் இருக்கிறது பெட்டர் சார்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருக்குது. லாபம் கொடுக்குமா சார்? டெஃபினட்டாக லாபத்தையும் நீங்கள் கொண்டு வர முடியும். வார கடைசியான 5ஆம் தேதி அன்று மட்டும் கொஞ்சம் செலவு வரும் வழி, அது வரைக்கும் லாபங்கள் வருவதற்கான நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. அதனால் இந்த வாரம் ஃபுல்லாக சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியும். சனி பகவானை சூரிய பகவான் நேராக பார்க்குறார். ஆறுக்குரியவன் அப்படிங்கிறதுனால பொருள் வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதுக்கான அலைச்சலும் உண்டு. ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அலையலாம், தப்பு ஒன்றும் இல்லை இல்லையா? அதனால் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கான வேலைகளை முடித்து அதுக்கப்புறம் காசு கையில் வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த சூரியனுடன் கன்னிராசியிலே அமர்ந்திருக்கக்கூடியது புதன் பகவான் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடத்திலிருந்து புதன் பார்ப்பது கலத்திர ஸ்நேகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் நல்ல சுகங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை, இல்லற சுகம் உண்டு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு துலா ராசி. அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் 2க்குரியவனாகவும் அவர்தான். ஸோ அப்படி உட்கார்ந்துருக்க என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசியை நேரடியாக பார்க்குறார். துலா ராசியிலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசியின் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ 2, 11 தொடர்பு அப்படிங்கிறதுனால செவ்வாய் அப்படிங்கிற தைரியத்தை மனதில் கொண்டீர்களானால் உங்களுக்கு லாபம் நிச்சயம். வெற்றி என்பது ஈஸியாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இதை குருவும் கன்ஃபார்ம் பண்ணுறார். குரு உங்கள் ராசிநாதன் மிதுன ராசியிலே அமர்ந்து செவ்வாயும் பார்க்கிறாரு.
உங்கள் ராசியின் தொழிலையும் பார்க்குறாரு, 12ஆம் இடமான விரயஸ்தானமான கும்பராசியும் பார்க்கிறார். அதனாலே உங்களுக்கு லாபம் வருவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நிறைய மல்டிஃபோல்டாக ஜென்ரேட் பண்ணி கொடுக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இருப்பதனாலே வெற்றி உண்டாகும். பண வரவு உண்டு, கடன் சுமை குறையும், தொழிலிலே லாபம் உண்டு, வேலை வாய்ப்புகளும் சம்பள உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இடமாற்றங்களை எதிர்பார்ப்பவர்கள் இடப்பெயர்ச்சிகளும் லாபத்தை பெற்றுத் தருவதாக ஒரு நல்லதொரு சூழ்நிலை. சில அன்பர்களுக்கு திருமண வாழ்வு சுபம் என்ற நிகழ்ச்சியை கொடுக்கும். குழந்தைகள் மூலியமாக வரவுகளும் வருவதற்கு இந்த வாரம் வகை கொடுக்கும். புதிய முதலீடுகள் லாபத்தை பெற்றுத் தருவதாகவும், புதிய கல்வி சூழ்நிலைகள் உங்களுக்கு எனர்ஜியை கொடுப்பதாகவும், சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவுடன் சேர்ந்த இந்த சேர்க்கையானது கொடுக்கும். கொஞ்சம் எச்சரிக்கை வேணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப எல்லாருடைய விஷயத்துல இன்வால்வ் ஆகாமல் இருந்தால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெனிஃபிட் வந்துகிட்டே இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஹாஸ்டலில் தங்கி அங்கேருந்து வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பண விரயம் கொஞ்சம் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும், உணவு தட்டுப்பாடு வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் உண்டு. அதனால் கொஞ்சம் அவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. வாகனங்களில் போகும்போது பிரயாண காலங்கள் முடிந்த வரைக்கும் ராத்திரி வேளையில் போகாமல் இருப்பது நல்லது. அப்படி சப்போஸ் போகிறதா இருந்தால் கூட டிரைவர்ஸ் போட்டுக்கிட்டு நீங்கள் போகிறது பெட்டர். அம்மா வழியிலே வரக்கூடிய செலவுகள் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதை பற்றின எண்ணங்களையும் கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. வீடு வாகன செலவுகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் உண்டு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அடிஷ்னலாக எச்சரிக்கையுடன் நகர்த்துங்க. ஆனாலும் நீங்கள் கொடுத்த காசு உங்களுக்கு திரும்பி வந்துடும். அதனால் பணம், சண்டை, வழக்கு, வம்பு இது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. இந்த வாரத்தில் எஸ்பெஷலி பார்க்கும்போது செப்டம்பர் 29ஆம் தேதி நமக்கு காளி தேவியின் திரு அவதார தினம், மறுநாள் துர்காஷ்டமி, அடுத்த நாள் நவமி, அன்றை நமக்கு சரஸ்வதி பூஜை, அதுக்கு அடுத்த நாள் விஜயதசமி நமக்கு அக்டோபர் 2ஆம் தேதி அன்று. அன்றைய நாளிலே நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியின் இலக்கை ஈஸியாக அடைவதற்கு உங்களுக்கு வழிவிடும். உங்கள் ராசிக்குள்ளார சனி பகவான் வக்கரத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இதனால் மனசில் எப்படி இருக்குன்னா, எந்த காரியம் செஞ்சாலும் கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் இருக்கிறது. இந்த புத்தி தடுமாற்றத்தை நீங்கள் எப்படியானா ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த வாரத்திலே ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடியது சனி பிரதோஷம். நம்ம சனி பிரதோஷம் 4ஆம் தேதி அக்டோபர் அன்னைக்கு வரும். அன்றைய நாள் சாயங்கால வேளையிலே அவசியம் சிவபெருமானை சென்று வழிபடுங்கள். நல்ல வெள்ளை பூக்களெல்லாம் வாங்கிட்டு போய் அவருக்கு கொடுக்கறது, நல்ல எண்ணெய் வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுப்பது, நந்திக்கும் சிவனுக்கும் இந்த விஷயங்கள் செய்யுங்கள். நான் இல்லை சார் சைவம் இல்லை வைஷ்ணவர் அப்படின்னா அவசியம் அன்றைய நாளிலே நரசிம்மமூர்த்தியை பார்த்து நரசிம்மமூர்த்தியினுடைய அனுகிரகத்தை பெறுங்கள். இப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த சனியின் புத்தி தடுமாற்றத்தார்மை தாக்கம் குறையும். இதனால் கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள், இந்த காலில் பிரச்சனை அப்படின்லாம் சில அன்பர்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி பிரச்சனைகள், சிலருக்கு மென்டல் டிசீசஸ் ரொம்ப ஒரே சார் எனக்கு ஒன்றும் புரியல சார் அப்படிங்கிறீங்க, இது எல்லாமே சால்வ் ஆயிரும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸி சொல்யூஷன் இந்த சனி பிரதோஷம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அப்படி அன்றைக்கி சனி பிரதோஷம் அன்றைக்கி பண்ண முடியலன்னா 5ஆம் தேதி அக்டோபர் அன்னைக்கு நிருசிம்ம சதுர்த்தசின்னு பேர். வெற்றிகளை எல்லாம் ஒன்று சேரக்கூடியது நிருசிம்மனால் முடியும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த சதுர்த்தசி திதி, அதாவது அடுத்த நாள் வந்து நமக்கு பௌர்ணமி வந்துடுது. அதனால் அந்த டேல அழகாக போய் 14ஆம் திதி என்று நீங்கள் நரசிம்மனை வழிபடும் போது உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.